நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega Kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்றைக்கு வருது, எப்படி நம்ம பூஜை பண்ணணும், அதற்கான பலன்கள் என்னன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை திருதியை நாளை நாம் அட்சய திருதியை தினமாக கொண்டாடுகின்றோம். சயம் என்றால் தேய்தல் என்று பொருள். அட்சயம் என்றால் தேயாது, குறையாது, வளர்தல் என்று பொருள். அன்றைய நாளே பல மடங்கு வளரும் என்பது நம்பிக்கை. அட்சயம் என்றால் அள்ள அள்ள குறையாது என்று பொருள். 15 திதிகளில் மூன்றாவதாக வரும் திதியை திருதியை அட்சய திருதி என்பர். குரு ஆனவர் உலோகங்களில் தங்கத்தில் பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதற்காகத்தான் அட்சய திருதி நாளில் பொன் பொருள் வாங்குவது சிறப்பு என்று கூறுகின்றனர். நேரம் பார்த்திங்கன்னா மே மாதம் 10ஆம் தேதி அதிகாலை 4:18 மணிக்கு திருதியை திதி தொடங்கி மே 11ஆம் தேதி மதியம் 2:50 மணிக்கு முடிவடைகின்றது. நகை வாங்க சிறந்த நேரம் பார்த்திங்கன்னா மே 10 மற்றும் 11ஆம் தேதி காலை 5:34 முதல் மதியம் 12:20 வரை தங்கம் வாங்க சிறந்த நேரம். வழிபடும் முறைன்னு பார்த்தீங்கன்னா, அட்சய திருதி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு பூஜை அறையில் கோலமிட்டு அன்றைக்கி விரதம் இருக்கிறதுனாலும் இருக்கலாம், அன்றைக்கி நாள் முழுதும் இருக்கலாம், இல்லை ஒரு பொழுதாவது இருக்கலாம். இல்லை நான் விரதம்லாம் எதுவும் இல்லை, நான் பூஜை மட்டும் செய்கிறதுனாலும் செய்யலாம், எதுவும் தப்பு கிடையாது. நம்ம கலசம் ரெடி பண்ணுற முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம வீட்டு பூஜை அறைக்கு முன்னாடி நம்ம ஒரு மனையை ரெடி பண்ணி அது மேலே வந்து வாழை இலையை வச்சு, வாழை இலைக்கு மேலே ரெண்டு கைகளால் பச்சரிசியை அழகாக நிரப்பி அதுக்கு மேலே வந்து உங்கள்கிட்ட எந்த செம்பு இருந்தாலும், பித்தளை, வெள்ளி செம்பு எது இருந்தாலும் அந்த செம்பில் வந்து நல்லா தண்ணியை பிடிச்சிட்டு அது கூட மங்கள பொருட்கள் சேர்க்கணும். மஞ்சள், கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாங்கொத்து வைக்கணும். மாங்கொத்துக்கு மேலே தேங்காய் ஒன்று வைக்கணும். அந்த தேங்காய்க்கு வந்து நல்லா மஞ்சளை தடவி ஸ்வஸ்திக் சின்னம் போட்டு நம்ம அதை கலசத்தில் வைக்கலாம். கலசத்தில் வச்சதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வைக்கலாம், பூக்கள் வைக்கலாம், நல்லா வாசனை மலர்களை வச்சு நம்ம ஆராதனைகள் செய்யலாம். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட பெருமாள் ஃபோட்டோஸ் ஏதாவது இருந்தால் அவங்களுக்கு வந்து துளசி மாலை அணிவிக்கலாம். அணிவிச்சிட்டு ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றிட்டு ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா படியில் வந்து நல்லா நெல் மணிகளை வந்து அதிகமாக நிரப்பி வைக்கணும் ரைட் சைடு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், அவல் பாயாசம், அதுக்கப்புறம் இதெல்லாம் செஞ்சு வைக்கலாம். அப்படி எதுவும் நான் செய்ய முடியலனாலும் ஒரு கைப்பிடி அவல் மட்டுமாவது எடுத்து வச்சு நம்ம பூஜைகளை செய்யலாம். ஈவினிங் டைமு நம்ம கோவிலுக்கு போயிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயில் இல்லை சிவன் கோயில், உங்கள்கிட்ட பக்கத்தில் எந்த சுவாமி கோயில் இருக்குதோ அங்கே போயிட்டு நம்ம ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அந்த கலசத்தில் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுட்டாவே அந்த விரதத்தை முடிச்சதுக்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அக்ஷய திருதியை பார்த்திங்கன்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வருது. ரொம்பவே விசேஷமான நாள். அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம பூஜை பண்ணவே போதும், அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டை தேடி வருவாங்கன்றது ஐதீகம். அன்னைக்கு வாங்கின நகை, கல் உப்பு, புதிய ஆடைகள் இது எல்லாமே கலசத்தின் முன்பாக வச்சு நம்ம பூஜை செய்யலாம். நீங்கள் உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நகை வாங்கி வச்சாலும் சரி, இல்லை உப்பு கல் வாங்கி வச்சாலும் சரி, இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது அஷ்டலக்ஷ்மிகள் உங்கள் இல்லம் தேடி வருவாள் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நகை வாங்கிறதுனாலும் வாங்கலாம், உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து நகை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல அந்த மகாலட்சுமிக்கு நிகரானது வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு. நீங்கள் கல் உப்பு வாங்கிட்டு வந்து வச்சா கூட போதும். மஞ்சள் பொடி வாங்கலாம், மல்லிகைப்பூ வாங்கலாம், அரிசி வாங்கலாம், எல்லாமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் பாக்கெட்டு வாங்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். ஆனால் அக்ஷய திருதியை நாளில் வந்து ஏதாவது ஒன்று வாங்கிட்டு தான் வீட்டுக்கே வரணும். வெறும் கையை வீசிக்கிட்டு வரக்கூடாது. அட்லீஸ்ட் ஒரு பூ மட்டுமாவது வாங்கிட்டு வீட்டுக்கு வரணும். அக்ஷய திருதியை நாளில் நம்ம செய்ய வேண்டியவைன்னு பார்த்தீங்கன்னா கலசம் வைத்து பூஜை பண்ணலாம், கல் உப்பு, மஞ்சள், மங்கள பொருட்களை வாங்கலாம், அன்னதானம் செய்யலாம், புதிய ஆடை அணிகலன்கள் வாங்கலாம், யாகம் செய்யலாம், வீட்டில் தொழில் தொடங்கலாம், திருமணம் செய்யலாம், பெண் பார்ப்பது, நிச்சயதார்த்தம் போன்ற சுப காரியங்கள் அனைத்துமே செய்யலாம். செய்யக்கூடாதவைகள்னு பார்த்தீங்கன்னா அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, அபசகுண வார்த்தைகள் பேசக்கூடாது, இல்லை என்ற வார்த்தையை சொல்லக்கூடாது அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வாழ்க்கை என்னும் ரதத்தை செலுத்தும் பொழுது நம் வேகத்தை குறைக்கவே சிலர் வேக தடையாக பாதையின் குறுக்கே வருவார்கள். புதிய உத்வேகத்துடன் செயல்பட்டால் மட்டுமே அத்தகைய தடைகளை தகர்த்தெறிந்து சரியான பாதையில் சீறி பாய இயலும் என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.